ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Janu Amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துளசியினுடைய பயன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். துளசியினுடைய மருத்துவ பயன்களை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? துளசியினுடைய தனித்துவமான ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது முதல்ல ஒரு மூலிகை செடியாக இருக்குது. இது எல்லார் வீட்டிலையும் விளையக்கூடியதாக இருக்குது. தெருவோரங்களில் எங்கே பார்த்தாலும் துளசியை நம்ம பார்க்கலாம். அத்தகைய துளசியை நம்ம எப்படி சாப்பிட்டா நமக்கு நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷன் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்போன்றதை நம்ம பார்ப்போம். துளசியை டீயாக நம்ம பருகும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை போக்கக்கூடியது இந்த துளசி மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொற்றுக்கு எதிரான பாதுகாப்பு மற்றும் உடலில் ஏற்படக்கூடிய காயங்களுக்கும் இது நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடியது. மேலும் செரிமான அமைப்பை மேம்படுத்துவதற்கும் இந்த துளசி டீ பயன்படுகிறது. கல்லீரல் சம்பந்தமான நோய்களுக்கும் துளசி டீ பயன்படுது. உடல் எடையை குறைப்பதற்கும் இது பயன்படுது. சிறுநீரக கற்களை கரைப்பதற்கு கூட இந்த துளசி டீ பயன்படுதுங்களாம். சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமருந்தாக இருக்குது. சிறுநீரக கற்களுக்கு காரணமான யூரிக் அமிலத்தின் அளவை வந்து இது குறைக்க உதவுது. நீரிழிவு நோயை எதிர்த்து போராட பயன்படுது. பல் மற்றும் வாய் ஆரோக்கியத்தை விரும்புகிறவங்க தினமும் இயர்லி மார்னிங் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு கப் துளசி டீயை குடிச்சிங்கன்னா நம் பல் மற்றும் வாய் ஆரோக்கியத்தை நம்ம பேணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோல் மற்றும் முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த துளசி டீ பயன்படுது. சரும பராமரிப்புக்கும் இது முக்கிய பங்கு வகிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த துளசி டீ பயன்படுது. ஏன்னா துளசியில் அதிகப்படியான துத்தநாகம், வைட்டமின் சி ஆகிய இரண்டும் அதிகமாக இருக்குது. இது தொற்று நோயை எதிர்த்து போராடக்கூடியதாகவும் இருக்குது. துளசி இலைகளை தினமும் துளசி டீயை தினமும் உட்கொள்வது மூலம் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கு. அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தினமும் மார்னிங் துளசி டீயை நம்ம வாரத்தில் ரெண்டு முறையாவது எடுத்துக்கலாம், சரிங்களா? Okay friends, bye.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Janu Amma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.